வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நால்வோர் நற்சிந்தனை. மே 3. தலைப்பு: நால்வகை ஆற்றல் வரவு. வயிறானது எப்பொழுதுமே நிறைந்திருக்க வேண்டும் என்பது தவறான எண்ணம். இந்த பழக்கத்தினால் என்ன ஆகும் என்றால், உணவு கொஞ்சம் குறைந்து விட்டாலும் ஏதோ இழந்துவிட்டது மாதிரி இருக்கும். அதை போட்டு நிரப்பிவிட்டு தவிக்கிற வரைக்கும் மனதுக்கு திருப்தி இருக்காது. நமக்கு வரக்கூடிய உயிர் சக்தி தினம்தோறும் செலவாகிக் கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டேயும் இருக்கிறது. அது உணவிலே இருந்து ஒரு பகுதி, காற்றில் இருந்து ஒரு பகுதி, கோள்களில் இருந்து வரக்கூடிய அலைகளாக சேர்ந்து வர அவை துகள்களாகி அது ஒரு பகுதி, பூமியின் நடுமையத்திலிருந்து அணுக்கள் உடைகிற போது அதிலிருந்து தெறிக்கக்கூடிய அந்த துகள்கள் எல்லாம் பூமியினுடைய மேல் பக்கம்தான் நோக்கி வரும். அதிலே இருந்து ஒரு பகுதி. ஆக நான்கு வகையிலே நம் உடலில் சில சிற்றறைகள் நமக்கு தேவையான உயிர் சக்தியை அவ்வப்போது தேவையான அளவுக்கு ஏற்றிக்கொள்ளும். இந்த நான்கில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான கனம், அதாவது டென்சிட்டி உண்டு. அறிவுக்கும் உடலுக்கும் உகந்த விகிதத்திலே இவை ஈர்க்கப்பட வேண்டும். உணவை மாத்திரம் எப்போதும் நிரப்பி வைத்துவிட்டால் மற்ற மூன்று வகையில் இருந்து வருவதை தடுத்து விடுகிறோம். அதனால் சில குறைபாடுகள் விளைகின்றன. சிலருக்கு கால்சியம் சத்து குறைவாக உள்ளது, இரும்பு சத்து குறைவாக உள்ளது என்றெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். பலவிதமான உலோக சத்துக்கள், ரசாயனங்கள் எல்லாம் உடலுக்கு தேவை. அவை குறைந்துவிட்டால் நோய் வரும். அதனால் எந்த உணவு சாப்பிட்டாலும் அது சுத்தமாகவும் நல்ல சத்துடையதாகவும் இருக்க வேண்டும். போஷாக்கு என்பது உணவின் அளவை பொறுத்தது அன்று.
நீங்கள் ஜீரணம் செய்து பழகிய உணவாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அடுத்த முறை உணவு எடுக்கும்போது 1 மணி நேரம் முன்னதாகவே பசி இருக்க வேண்டும். அதுதான் அளவு முறை. 1 மணி நேரம் தினந்தோறும் 2 வேளையும் பசி எடுத்தால் அந்த நேரத்தில் உணவிலிருந்து ஜீவகாந்த சக்தியை இழுக்க முடியவில்லை என்றால் உடல் தானாகவே காற்றிலிருந்தும் கோள்களின் அலை வீச்சிலிருந்தும் சக்தியை எடுத்துக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் அறிவுக்கு விருந்தாக, சிந்தனைக்கு ஏற்ற விருந்தாக நல்ல சக்தி நமக்கு கிடைக்கும். வயிற்றை மட்டும் நாம் நிரப்பிக் கொண்டிருந்தால் உலக விவகாரங்களில் உழைக்கிறது என்ற வரைக்கும் தான் வளரும். அதற்கு மேலே சிந்தனையாற்றல் நமக்கு பெருகுவது சிரமம். சிந்தனை ஆற்றலே மனிதனின் சிறப்பு. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.